Hi Friends! Welcome to கார்கள் உலகம் YouTube Channel இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Neo நியோ என் இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க க்ளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் பொலிரோ நியோ என் எயிட் இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கக்கூடிய காருங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ சென்டர்லாக் ஆப்ஷனோட இருக்கக்கூடிய காருங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸ் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட்டு கூட எங்கேயுமே டச்சப் பார்க்கலிங்க இன்டீரியர் எல்லாமே ரொம்பவுமே குட் மெயின்டெனன்ஸில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட் எல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க சீட் எல்லாமே லெதர் சீட் போட்டு ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க சீட்டோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்ல வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்கா பார்த்துக்குங்க ஃப்ரண்ட் வியூ பேக் வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கா பார்த்துக்குங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎன் பதினெட்டு பிஹெச் பதிமூணு முப்பத்தி எட்டுங்க ஹில்ஸ் ஆர்டியோவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க கார் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் உபயோகப்படுத்தியிருக்காங்க கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ஸில் இருக்கக்கூடிய காருங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயர் நாளுமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க டயர் நாளுமே பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஒட்டனோட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க டயரோட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க ரொம்பவுமே பக்காவான வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய காருங்க காரோட என்ஜின் டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு சிசிங்க மைலேஜ் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா செவன்டீன் கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க காரோட மேக்ஸிமம் பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஆர்ப்பியும்னு சொல்லியிருக்காங்க ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய காருங்க காரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா காரை பற்றிய முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க கார் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை பக்கத்தில் தான் ஒரு கார் கார்ட்டே இருக்குதுங்க கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தி ரூபா விலை சொல்லியிருக்காங்க ஃபைனலாக இந்த ரேட்டு கொடுத்துர்லான்னு சொல்லியிருக்காங்க ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கமிஷன் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ரூபா கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க இந்த காரை பற்றிய மற்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்